பிரதமர் நரேந்திர மோடியின் வாழ்க்கையை விவரிக்கும் தேசிய விருது பெற்ற படமான சலோ ஜீத்தே ஹைன் திரைப்படங்களில் மறு வெளியீடு திரையரங்குகளில் செய்யப்பட்டுள்ளது.
மோடி வந்து நமக்கு கிடைச்சது ஒரு பெரிய வரப்பிரசாதம். அவர் வந்து தேவதூதர் மாதிரி தான் வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்கார் பாரத பிரதமர். இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒவ்வொரு ஃபேமிலிலையும் கூட இருந்து ஒவ்வொருத்தருக்கும் என்ன கஷ்டம் இருக்குன்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்கீம்ஸும் கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபத்தஞ்சு ஸ்கீம்ஸ் அவர் கொண்டு வந்திருக்காரு. அவரோட ஸ்கீம்ஸ் வந்து நம்ம ஒன்னொன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்க அவங்க இடத்துல இருந்து அவங்க அவங்க அதை அனுபவிச்சு பார்த்தாதான் அவர் எந்த அளவுக்கு நமக்கு வந்து செஞ்சிருக்காருன்றது எல்லாருக்கும் தெரிய வரும்.
நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வரலாறு மிக சிறப்பாக எடுத்து காட்டினாங்க. அவர் ஆர்எஸ்எஸ்ல எட்டு வயசுலேயே சேர்ந்தாருங்கிறது எனக்குலாம் ஒரு புதிய நியூஸா இருந்தது. ஆர்எஸ்எஸ்ல எட்டு வயசுல சேர்ந்து அப்புறம் பிஜேபியில சேர்ந்து பிஜேபியில இருந்து அப்படியே படிப்படியா வளர்ந்து வந்து குஜராத்தோட சீஃப் மினிஸ்டரா மூணு வாட்டி இருந்து இன்னைக்கு தேதிக்கு உலகத்துக்கே விஸ்வ குருவா இருக்கார். இன்னைக்கு வந்து அமெரிக்காவே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு விஸ்வ குருவா இருந்து உலகத்துக்கே ஒரு முன்னோடியா இருக்காரு. கண்டிப்பா இந்தியா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில வல்லரசு நாடு ஆகும்.
இளமையில் கல்வி எவ்வளவு முக்கியன்றத இந்த படத்துல இந்த படத்தின் மூலியமாக தெளிவு தெளிவுபடுத்தியிருக்காரு. உண்மையிலேயே கல்வி ஒவ்வொருத்தருக்கும் முக்கியம் அப்படின்றதுனால கல்வி தடைப்பட்டது தன் நண்பனுக்குன்னு தெரிஞ்சு அது எப்படி சரி செய்யணுன்றதுக்காக ஒரு குறும்படமா நடிச்சு அந்த அதில் நடிச்சு வர பணத்தை வச்சு அந்த தன்னோட நண்பனுக்கு துணி வாங்கி கொடுத்து அந்த பள்ளி கல்வி கொடுத்து அழைச்சிட்டு வர்றார். அதனால அந்த கல்வின்றது ரொம்ப முக்கியம். அந்த கல்விக்காக அந்த காலத்திலே அவர் பாடுபட்டிருக்கார். அதனால அதை அது மாதிரி அப்பேற்பட்ட பிரதமரை நமக்கு கிடைச்சதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ரொம்ப சந்தோஷம்.
ஒரு பாரத பிரதமனுடைய சிறு வயது அவர் அவர் பார்த்த கஷ்ட நஷ்டங்களை வச்சு அவர் இன்றளவு அதை மனதில் வைத்துக்கொண்டு தன்னால் முடிந்த உதவியை அனைவருக்கும் செய்து கொண்டிருப்பது அவருடைய பள்ளி வாழ்க்கையை பிரதிபலிக்கிறது. இன்றுமே ஏழை மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக வாழும் ஒரே உன்னத தலைவன் பாரத பிரதமர் கர்மயோகி நரேந்திர மோடி அவர்கள் என்பதை இதன் மூலம் நமக்கு தெரிய வருகிறது.